நடிகை சிம்ரனின் இயற்பெயர் ரிஷிபாமா. இவர் மும்பையில் பஞ்சாபி குடும்பத்தில் பிறந்தவர். தூர்தர்ஷனின் மெட்ரோ சேனலில் சூப்பர் ஹிட் முகாபுலா என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியதன் மூலம் ஹிந்தி திரையுலகில் நுழைந்தார். தமிழ் திரைப்படங்களில் இரண்டாயிரம் ஆண்டு மிக அதிக சம்பளம் வாங்கியவர் இவர்தான் ஆவார். சிம்ரன் நடித்த கோவில்பட்டி வீரலட்சுமி மற்றும் துள்ளாத மனமும் துள்ளும் என்ற திரைப்படமும் பல விருதுகளை பெற்று தந்தது. இவர் தன் சிறுவயது நண்பரான தீபக் பஹாவை திருமணம் செய்து கொண்டார். அது மட்டுமில்லாமல் இரண்டாயிரம் ஆண்டுகளில் தமிழ் சினிமாவில் முக்கிய நடிகையாக இருந்தவர் நடிகை சிம்ரன். இவர் கமலஹாசன், ரஜினிகாந்த், அஜித், விஜய், சூர்யா, சரத்குமார், விஜயகாந்த் உள்ளிட்ட முக்கிய நடிகர்களுடன் இணைந்து நடித்துள்ளார். இந்த நிலையில நடிகை சிம்ரன் தீபக் பாகா என்பவரை கடந்த இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு ரெண்டு மகன்கள் உள்ளனர். அவ்வப்பொழுது தனது குடும்ப புகைப்படங்களை சிம்ரன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டு வருகிறார். இந்த நிலையில அவர் தனது இரண்டு மகன்கள் மற்றும் கணவருடன் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். அந்த புகைப்படத்தில் தோளுக்கு மேல் வளர்ந்த மகன்கள் மற்றும் கணவருடன் சிம்ரன் இருக்கிறார். இந்த அழகிய குடும்பத்தின் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.